என் தங்க பிள்ளையே, இந்த வராகி தரும் வெற்றி விடியலை நீ வேண்டாம் என்று சொல்லி விடாதே. நான் உனக்கான விஷயத்தை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் பொழுது நீ என்னை விட்டு விட்டு எங்கே சென்று கொண்டிருக்கின்றாய்? உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்ற விஷயத்தில் இப்பொழுது உனக்கான சந்தோஷத்தை அள்ளித்தர நான் வந்திருக்கின்றேன். நீயோ உனக்கு உரிமையானவர் உன்னை விட்டு எங்கேயோ சென்று விட்டார் என்றுதானே உன் மனம் அங்கு பரிதவித்து கொண்டிருந்தது. இப்பொழுது அதை தாண்டி நீ வந்து விட்டாய். ஏனென்றால் இனி உன் பொறுமைக்கான பலன் உன்னிடத்தில் கிடைத்து விட்டது. நீ யாரை தேடிக்கொண்டிருந்தாயோ, யார் உனக்கானவர் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவரே உன்னை தேடி வந்து இருக்கும் பொழுது இனி உன் வாழ்க்கையில் என்ன கவலை இருக்கப் போகிறது? உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் எது நடக்க வேண்டும் நடக்கக்கூடாது என்று அத்தனை போதனைகளையும் நான் தந்து கொண்டிருக்கும் பொழுது நீ ஏன் தங்கமே அழுது கொண்டிருக்கின்றாய்? எத்தனை நல்ல மனிதர்களாக நடித்து கொண்டு இருந்தாலும் அவர்களை மட்டும்தானே இந்த உலகம் நம்பிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையாகவே நான் உண்மையை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு உழைத்தாலும் என் உழைப்புக்கேற்ற பலன் மட்டும் கிடைக்கவில்லையே. பொய்களை மட்டும்தான் இந்த உலகம் நம்பிக்கொண்டு போலியான உறவுகளின் பின்னால் அங்கு பொய்க்கொண்டு இருக்கின்றதே. ஆனால் நமக்கு உண்மையாக இருந்துவிட்டால் அவமானங்களும் துரோகங்களும் ஏமாற்றங்களும் மட்டும்தானே மிச்சமாகி கொண்டிருக்கின்றது என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, அதுதான் யதார்த்த நிலைமையும் கூட என்று நீ நினைக்காதே. மழை வருவதற்கு முன்பு எப்படி இடியும் மின்னலும் வருமோ அதுபோலத்தான் உனக்கு வசந்த காலம் வருவதற்கு முன்னு இந்த கஷ்டமும் உன் வாழ்க்கையை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு போய்விட்டது, உனக்கானது எல்லாம் உன்னை விட்டு போய்விட்டது என்று நினைக்காதே. எத்தனை விஷயத்தில் இருந்தாலும் உனக்கான அக்கறையை நான் உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். சில சமயத்தில் உணர்வுகளை சொல்லி புரிய வைக்க முடியாது. நீ உணராத வரையில் தவறு எதுவென்று தெரியாத இருக்கத்தான் செய்யும். அதையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ அங்கு ஜெயிக்கத்தான் போகிறாய் என்பதில் உண்மையாகவும் உறுதியாகவும் இருந்து விட்டு பார். இரவுக்கு பின் பகலை தருகிற இந்த கடவுளானவள் யாருக்கு எப்படி கஷ்டத்தை தந்தாலும் அதன் பின்பு மன அமைதியும் நிம்மதியும் மட்டும்தான் இந்த தாயானவள் தரப்போகிறாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. பல நேரங்களில் நாம் கண்ணும் கருத்துமாய் இருந்தாலும் கூட நம் கண் குருடுகிட்டது போல அங்கு நமக்கு பல விஷயங்கள் அறியாததும் தெரியாததும் இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று உன் மனம் பாடாய்பட்டு கொண்டு இருப்பது எனக்கு புரிகிறது. சிந்தித்து செயல்பட்டால் உன் வாழ்க்கை செம்மையாக அமைத்து கொள்ள முடியும். வாய்ப்பு என்பது ஒரே ஒரு முறைதானே, அதை எல்லா முறையிலும் நீ கடைசி வாய்ப்பாகவே பயன்படுத்திக்கொள் என்று தான் சொல்கிறேன். எனக்கு அதுவில்லை இதுவில்லை என்ப நிலையை தாண்டி எது கிடைத்தாலும் என் தாய் வாராகி ஆசீர்வாதத்தோடு என் கையில் வந்து சேர்ந்திருக்கிறது என்பதில் உறுதிப்பட இரு. வாழ்வில் வரும் அடிகளை தாங்கிக் கொள்வதற்கு மனம் நிலையில்லா வாழ்வில் நிலையான துணையை தேடிக்கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இதோ உனக்கானவரை நான் உன் கண்ணில் காண்பித்து விட்டேன். நாம் வாழ்வில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கஷ்டங்களை கண்டு ஒதுங்கிக் கொள்ளாமல் இந்த கஷ்டத்தை தருவதும் என் தாய் வராகிதான். இந்த கஷ்டத்தை விட்டொழித்து விட்டு அவள் என் வாழ்க்கையை வளமாக்கி தருவதும் என் தாய் வராகிதான் என்பதை முதலில் நீ தீர்க்கமாக நம்பு. நல்லது நடக்க வேண்டும் என்று நீ உன் ஆழ்மனதிற்குள் நினைத்துக்கொள். அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கெல்லாம் நடக்குமா, என் கிரகமே இப்படித்தான், என் நேரமே இப்படித்தான் என்று நீயாகவே ஏதோ ஒரு கணக்கை போட்டுக்கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகள் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன் வலிகள் தெரிந்துவிட்ட பின்னரும் அவர் நம்மை புரிந்து கொள்ளவில்லையே என்றும் நீ நினைக்க வேண்டாம். அவரவரின் சூழ்நிலைகள் அவரவரின் வாழ்க்கையை பார்ப்பதற்குத்தான் இங்கு நேரமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்காக அவர் வரவில்லையே, இவர் வரவில்லையே என்று நீ எண்ணிக்கொள்ளாதே. யார் வந்தாலும் வராவிட்டாலும் உனக்காக உன் வாழ்க்கையில் செழுமையாக்க வந்து இருப்பது இந்த வராகி தாய் என்பதை முதலில் புரிந்து கொள். உன் வெற்றிக்கான தருணம் என்னால் குறிக்கப்படும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது யாவையும் பார்த்து எனக்கு என்ன நடந்தாலும் என் தாய் துணை இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கின்ற மன தைரியத்தின் திடத்தையும் அவளே தருவதற்கு வந்து இருக்கும் போது நிச்சயமாக நான் ராஜயோகத்தை தான் பெறப்போகிறேன் என்பதில் உறுதியாக இரு. எந்த சொந்த பந்தங்கள் சூழ நீ அங்கு தரம் தாழ்த்தப்பட்டாயோ, உன் நிலைமை தலைகீழாக மாறிக்கொண்டு இருந்ததோ, இப்பொழுது அந்த சொந்தங்களும் பந்தங்களும் சூழ உன்னை பாராட்டும் வண்ணம் நான் வைக்கத்தான் போகிறேன். இந்த ஊரே உன்னை பார்த்து வியக்கும் வண்ணத்தில் உன் வளர்ச்சியை நான் மிக பெரிதாக வைக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? வருத்தி கொண்டும் இருக்காதே, தளர்ந்து கொண்டும் இருக்காதே. ஏதோ ஒரு கரும வினையினை நீ கழித்து கொண்டு இருக்கின்றாய் இந்த கஷ்டமான காலத்தில் என்பதை நீ நினைத்துக்கொள். இதை தாண்டி வருவதற்கான மகிழ்ச்சியை யாராலும் உனக்கு கொடுத்திட முடியாது. அந்த அளவுக்கு உன்னை தரம் உயர்த்த வருவதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். நடப்பதை பார்த்தும் நடக்கப் போவதை பார்த்தும் இனி எல்லோரும் வியக்கத்தான் போகிறார்கள். ஏனென்றால் இந்த நொடி முதல் இவர்கள் இப்படி மாறிவிட்டார்களே, என் கண்மூடி முழிப்பதற்குள் இவர்களின் வாழ்க்கையின் தன்மை மாறிவிட்டதே என்று சொல்கின்ற அளவுக்கு உனக்கான வாழ்க்கையின் தரம் இங்கு வந்து விட்டது. இனி நடப்பது யாவையும் பார்த்து இனி உனக்கானது உன்னை தேடி வரும் என்ற நம்பிக்கையே நான் உனக்குள் உருவாக்கத்தான் போகிறேன். எத்தனையோ சோதனைகளும் வேதனைகளும் வந்துவிட்ட போதிலும் என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. இன்னும் அதிகமாகவே நம்ப தொடங்கு. ஏனென்றால் இந்த சோதனையின் நடுவிலும் இந்த வராகித்தான் சோதித்து பார்த்து கொண்டு இருக்கிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நிச்சயம் கைவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. அதை நீ உணர்ந்து கொள். எப்படி என் பிள்ளைகள் என்னை நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தை கொடுப்பதற்குத்தான் இந்த தாய் சிறிது சோதனையை உனக்கு கொடுத்திருக்கின்றனே தவிர உன்னை கைவிட்டு விட்டு நான் சென்று விடுவேனோ என்ற எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ளாதே. இனி நடக்கப் போவது உனக்கு வெற்றியாக உறுதியாகிவிட்ட போது இந்த கடைசி வாய்ப்பை உன் வாழ்க்கையாகவும் உன் வரமாகவும் நீ பயன்படுத்திக்கொள். எந்த சொந்த விஷயத்தை நினைத்து கொண்டு அழுது புரண்டு கொண்டு இருந்தாயோ, அது நமக்கு தானா இல்லையா என்று நீ மனம் வருந்தி கொண்டு இருந்தாயோ, அத்தனை விஷயத்திற்கும் நடுவிலும் உன் வாழ்க்கையை நீ எவ்வளவு பெரிய முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்ல போகிறாய் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். நடப்பது யாவையும் பார்த்து இனி பயமும் அச்சமும் பட தேவையே இல்லை. ஏனென்றால் அந்த பயத்தை விலக்கி வைத்து விட்டு உன் வாழ்க்கையில் வசந்த காலத்தை தருவது இந்த தாய் வராகியாக இருக்கும் பொழுது உன் மனம் சிறிதளவேனும் நீ தளர்ந்து விடாதே. நடப்பதை பற்றி எல்லாம் நீ யோசிக்க வேண்டாம். இனி உன் வாழ்க்கையிலும் வசந்த காலத்தை தருவதற்கு இந்த தாய் வராகி இருக்கும் பொழுது உன் மனதை நீ விட்டு விடாதே. நம்பிக்கை கொள், உனக்கு வெற்றிதான். ஓம் வராகி தாயே போற்றி.